ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது வாழைப்பூவினுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணும். ரெண்டாவது இரத்த அழுத்தம், இரத்த சோகை, மாதவிடாய் கோளாறுகள், பெண்களுக்கு வெள்ளைப்படுதல், வயிறு வலி, குடற்புண், உள்மூலம் வெளிமூலம் இது அனைத்துக்குமே ஒரு அருமருந்தாக திகழுது. இதை ஒரு கோலா உருண்டையாக நாம் இப்போ செய்ய போகிறோம். பாருங்கள், சைவ பிரியர்களுக்கு ஒரு சுவையான தான். வாழைப்பூவை சுத்தம் பண்ணிடுறோம், அந்த தொப்புல எடுத்துடுறோம், அந்த காம்பு பகுதியையும் நம்ம எடுத்துடுறோம். அதை ஒரு அரை டம்ளர், ஒரு இல்லாட்டினா வாழைப்பூ எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சம் கச்சிதமாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினாலே போதும். லைட்டாக மஞ்சத்தூள், 2 கல் உப்பு போட்டு லைட்டாக ஒரே ஆவி வேக வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சிடணும். இதுக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, காரம் தேவைக்கு ஏற்ப பாருங்கள், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, சோம்பு இதை மிக்சி ஜாரில் போட்டுடுறோம். பொட்டுக்கடலை ஒரு 4 ஸ்பூன், மிளகு, ஜீரகம், பட்டை 1, கிராம்பு 2. பாருங்கள், ஒரு பட்டை, 2 கிராம்பு, பொட்டுக்கடலை, மிளகு, ஜீரகம் இதை மிக்சியில் போட்டு க்ரஷ் பண்ணிக்கலாம். அதோட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு. அதுக்குள்ளார இந்த வாழைப்பூவை வடித்து அப்படி கொஞ்சம் நீர் வடியட்டும். இப்போ அதை க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். வாழைப்பூ அந்த தண்ணி வடிஞ்ச உடனே இப்போ அதையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறோம். கொஞ்சம் கொரகரப்பாக தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். இதில் இருக்க ஈரமே அரைக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க தேவையில்லை. அந்த வாழைப்பூவில் இருக்க ஈரமே நமக்கு சரியாக இருக்கும். அப்போ தான் அந்த கோலா உருட்டி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணிலாம் எதுவும் தெளிக்கணும்னு அவசியமே இல்லை. பாருங்கள், நல்லா அரைப்பட்டுருச்சு. காரம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இதை உருட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான்.
வாழைப்பூ நம்ம சாப்பிடும் பொழுது தேவையற்ற கொழுப்புக்கள் கரைஞ்சி ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்படும். வாழைப்பூ பொரியல் செஞ்சு சாப்பிடும் பொழுது நம்ம ரத்தத்தில் இருக்க இன்சுலின் அளவை வந்து நம்ம சுரக்க செய்யும். இதனால் சர்க்கரை நோயும் நமக்கு குறையும். இது வாரம் இருமுறை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணு ஆறிடும். இந்த மாதிரி ஒரு சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது சைவ பிரியர்களுக்கு ரொம்ப பிடித்தமானதாக இது இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சாஃப்டாக அப்படியே பன் மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். மெயினாக இந்த துவர்ப்பு சாப்பிடும் பொழுது உங்களுக்கு குடலில் இருக்கிற புண்ணுங்கள் வந்து நமக்கு ஆறுறதுக்கு நல்ல வழிவகுக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு சரி செய்யறதுக்கும் இது ரொம்ப துணையாக இருக்கும். சுகரையும் கண்ட்ரோல் பண்ணும். Thank you for வாட்சிங்.